ஓம் சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோதயாத் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சுதர்சனமூர்த்தியை பணிந்து பிரார்த்திப்போம். கிரகங்களால் தோஷங்கள் தொல்லை இல்லாமல், நரி இல்லாமல், அபிசார பிரயோகம் என்று சொல்லக்கூடிய பில்லி சூன்யம் அவற்றால் தோஷம் இல்லாமல் நமக்கு நலமான வளமான வாழ்வாங்கு வாழ்வை கொடுக்கக்கூடிய சுதர்சனமூர்த்தியை பிரார்த்திக்கிறோம். விசேஷ அலங்காரத்தில் நமக்காகவே நம்மிடையே வந்து சேவை சாதித்து அருள்பாலிக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் சுதர்சன சகஸ்ரநாமம் உங்களுக்காக பிரத்யேக பாராயண பிரார்த்தனை செய்து கேசரி படைத்து அது விநியோகம் செய்யப்படி உங்கள் சார்பில் உங்கள் மகன் ஹர்ஷத், புனர்பூச நட்சத்திரம் கடகராசி, வேலாஸ்ரீ ரேவதி நட்சத்திரம் மீனராசி, அதற்கு மேலாக புராண நட்சத்திரம் அகிலா அவர்கள், அவர்கள் குடும்பம், அவர்களுடைய வியாபாரம், தொழில் அனைத்தும் சிறக்க வேண்டும் என்பதற்காகவே பிரத்யேக அலங்கார சங்கல்ப பிரார்த்தனை. வேலாஸ்ரீ குடும்பம், அவர்களை சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து மக்கள், அவர்கள் சார்ந்து இருக்கக்கூடிய அனைத்து வியாபார தொழில்கள் அனைத்தும் சிறக்க வேண்டும் என்பதற்காகவே விசேஷ பிரார்த்தனையில், சங்கல்ப பிரார்த்தனையில் சுதர்சன சகஸ்ரநாமம் அவர்களுக்காக விசேஷ பிரார்த்தனையுடன் நடைபெற இருக்கிறது. இந்த விசேஷ அலங்காரத்தில் அவர்களுக்கான சங்கல்பம். வேலாஸ்ரீ, அவர் குடும்பம், அவர் மகன், அவரை சார்ந்திருப்பவர்கள், அகிலா அவர்கள் என்று அவர்களை சார்ந்த அனைத்து மக்களுக்காக நான் பிரார்த்தனை பிரத்யேகமாக இன்று நான் செய்ய உள்ளேன். இந்த அலங்காரமே பிரத்யேகமாக அவர்களுக்காக, அவர்கள் குடும்பத்திற்காக இந்த அலங்காரத்தை அர்ப்பணிக்கிறேன். அதுவே சத்தியம், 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 சத்தியம் என்பதை கூறிக்கொண்டு பிரார்த்தனை செய்கிறேன். அர்ச்சித்து பின்பு அந்த காணொலியும் அவர்களுக்காக அனுப்பப்படும். இந்த காணொலியும் அவர்களுக்கு அனுப்புகிறேன். வேலாஸ்ரீ அவர்கள் நன்றாக நலமாக வாழ்ந்து வியாபாரம் சிறக்க, நலி இல்லாமல், துயர் இல்லாமல், தோஷம் இல்லாமல் வாழ சக்கரத்தாழ்வாரை பிரார்த்திக்கிறேன்.